ஃப்ரெண்ட்ஷிப், நட்பு. நட்பு என்பதே ஒரு நல்ல இலக்கணம். நட்பு என்பது ஒரு உறவு, ஒரு அன்பு, ஒரு பாசம். அதை எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். நண்பர்கள், நல்ல குணங்கள் இருப்பவர்களுடன் நாம் இணைகிறோம், சேர்கிறோம், பேசுகிறோம், பழகுகிறோம், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்கிறோம். அங்கே நட்பு நெருக்கமாக பரிணமிக்கிறது. அந்த வகையில் ஒரு நண்பர் பாரிஸ் நகரில், பிரான்ஸ் நாட்டில் சந்தித்தேன். அவரை பார்த்தால் ஒரு தமிழர் போல் தெரிந்தது. பேசலாமா என்று தயங்கிக் கொண்டு இருந்து அவரிடம் தமிழில்தான் பேசினேன். ஆமாம், அவர் தமிழில்தான் பேசினார். சண்முகதாசன், அப்பு என்கிற சண்முகதாசன் எனக்கு செய்தி அனுப்பியிருந்தார் நேத்து. நான் இலங்கைக்கு வந்துள்ளேன், சென்னைக்கு வருகிறேன் என்று சொல்லி தகவல் அனுப்பியிருந்தார். வாட்ஸ்அப்பில் தகவல்தான். ரொம்ப புலகாங்கிதம் அடைந்தேன், மகிழ்ச்சி அடைந்தேன். காரணம், மறுபடியும் அவரை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. அவர் என்ன எனக்கு செய்தார் அங்கே என்றால், அந்த அன்பு தான், அன்பு பரிமாற்றம்தான். ஒரு கிளாஸ் டீ, ஒரு பிஸ்கட் போதும். அந்த அன்பு போதும், அந்த பரிசே போதும். அவருக்கு ஏதாவது நாம் திருப்பி செய்ய வேண்டும் என்று எண்ணித்தான் இருக்கிறேன். என்ன செய்ய வேண்டும், எங்கே அழைத்து செல்ல வேண்டும், என்ன தருவது, எப்படி அவரை உபசரிப்பது என்று சொல்லி மனதில் வைத்திருக்கிறேன். அவரிடம் செய்தி மூலம் அனுப்பினேன். நீங்கள் உங்களை நான் எங்களுடைய வீட்டுக்கு அழைத்துச் செல்கிறேன், நீங்கள் வர வேண்டும் என்று செய்தி அனுப்பியிருந்தேன். குறுஞ்செய்தி தான், வாட்ஸ்அப்பில் தான். அவர் வியாழக்கிழமை அல்ல வெள்ளிக்கிழமை இங்கே வருகிறார் என்று நினைக்கிறேன். அவரை மறுபடியும் தொடர்பு கொண்டு எங்கே சந்திப்பது, எங்கே செல்வது, வீட்டிற்கு அழைத்து வர வேண்டும், அவருக்கு உணவு தர வேண்டும், பரிசுகள் தர வேண்டும் என்று எண்ணியுள்ளேன். பார்க்கலாம். நட்பு என்பது அது விரிவடைந்தே போகிறது. எங்கோ எந்த நாட்டில் எப்படியோ பிறந்து நம்மளை எது இணைக்கிறது என்றால், ஒரு பக்கம் அன்பு, இன்னொரு பக்கம் நட்பு, இன்னொன்று மொழி, தமிழ் மொழி. அவர் இலங்கை வாழ் தமிழர்.
ஏதோ ஒரு காரணத்தினால் இலங்கையை விட்டு சென்று யாழ்ப்பாணம் நகரத்தான் ஒரு தீவில் தான் வசிக்கிறார். அங்கிருந்து அவர் தற்பொழுது பாரிஸ் நகரில் இருக்கிறார். அந்த சந்திப்பு அந்த நாளிலிருந்து இன்று வரை தொடர்பில் இருக்கிறார். அதுதான் நட்பினுடைய ஆழம். ஒருவர் நட்பு கொண்டு விட்டால் அவரை விட்டு விலகக்கூடாது. எந்த காரணமாக இருந்தாலும் தள்ளி இருக்கலாம், ஆனால் விலகக்கூடாது. நட்பு என்பது மனதில் தான் இருக்க வேண்டும். அதில் செய்வதால் அல்லது செய்யாதுவிட்டால் என்பது இல்லை. நட்பு என்பது மனதில் இருந்தால் போதும். அன்பு மனதில் இருந்தால் போதும். அன்புள்ளவர்கள் எம்மோம் நமக்கு உறவினர்கள்தான். உலகெங்கிலும் இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களும் நமது சொந்தங்கள் தாம். அந்த இரத்த தொப்புள் கொடி என்பார்களே, அவர்கள்தான். மொழி, தாய்மொழி, தமிழ் மொழி, அதைத்தான் நம்மை இணைக்கிறது. இதுக்காக மற்றவர்கள் யாரும் மற்றவர்கள் அல்ல. அன்பு இருக்கும் பொழுது அவர்கள் உலகத்தில் எங்கிருந்தாலும் நண்பர்கள்தான், உறவினர்கள்தான் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். அப்பு என்கிற சண்முகதாசன் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மகிழ்ச்சியினால் மகிழ்ச்சி, எல்லற்ற மகிழ்ச்சி. இடைவிடாத இந்த நட்பு தொடர வேண்டும் என்று விரும்புகிறேன்.